ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு நம்ம டெய்லி ரொட்டீனில் வந்துட்டு இன்றைக்கி மதியானம் என்ன சமைச்சேன்னு காட்டுறேன் வாங்க. வாங்க, இன்றைக்கி என்ன சமைச்சேன்னு சிம்பிளாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சேன். என்ன சமையல்ன்ட்டு பார்க்கலாம், இதை காட்டுறேன். சாப்பாடு வச்சுட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாம்பார் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வந்து சிம்பிளான கத்திரிக்காய் சாம்பார் தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய் சாம்பார். பாருங்க, கத்திரிக்காய் சாம்பார். இன்றைக்கி இதுதான் சமையல். அப்புறம் கத்திரிக்காய் சாம்பார் இன்றைக்கி இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருக்கிறேன். தம்பி தூங்கிட்டு இருக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சமையல் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ தம்பி எந்திரிச்சோடனே வந்துட்டு கரண்ட் வேறு ஆஃப் ஆயிடுச்சுங்களா. பாருங்க, வெளியில் வேறு மழை வர மாதிரி இருக்குது. வெளியில் வேறு மழை வர மாதிரி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி காற்றடிச்சிட்டு இருக்குதுன்னு பாருங்க, பயங்கரமாக காற்றடிக்குது. துணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி மழை பெய்கிற மாதிரி இருக்குதுன்ட்டு. உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி தான் மழை வர மாதிரி இருக்குதா? டெய்லியும் அந்த 1 மணி 2 மணி ஆனால் மழை வர மாதிரி ஆயிடுது. பாருங்க, துணி காய வச்சுருக்கிறேன். இது காஞ்சிருச்சுன்னு எடுத்து வச்சிட்றதாங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை தூறுது வேறு. லைட்டாக வெளியே வெயில் அடிக்குது, மழை வர மாதிரி இருக்குது. மழை ஆனால் தூறுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து தம்பி தூங்கிட்டு இருக்கிறாங்க. தம்பி தூங்கின வாட்டி வந்துட்டு அவங்க என்ன ஆக்டிவிட்டீஸ் செய்கிறாங்களோ அது வந்து அவங்களுக்கு வீடியோ நான் ஒரு சின்ன கிளிப்பை எடுத்து அனுப்புகிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.